வாய்க்கிழிய சவடால் பேசுவாங்க, கொம்பு சுத்துவாங்க, இதுதான் அவங்களுக்கு தெரியும். மத்திய அரசாங்கம் அதுக்கு வந்து பணம் ஒதுக்கல, அந்த திட்டத்துக்கான எதுவுமே செய்யல. ஆனா நம்ம முதலமைச்சர் என்ன பண்ற, முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் நாமளே ஏத்துக்கிறோம். முப்பத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கி பெண்களுக்காக, அந்த குழந்தைங்களுக்கு பதினாலு பதினஞ்சு வயசு பிள்ளைங்களுக்கு அந்த பாதிப்பு வரும், அப்பவே நீங்க போட ஆரம்பிச்சிருங்க. ஏன் அப்பான்னு சொல்றாங்கன்னு இதுல இருந்து தெரியுதா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த நேரத்துல கடன் எவ்வளவு இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா நூத்தி இருபத்தி நாலு பர்சன்ட் உன்னுடைய ஆட்சி காலத்துல இருந்தது. மைச்சென்னை நேயர்களுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள். நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சட்டமன்றத்தில் தமிழ்நாடு தமிழகத்தினுடைய நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். அந்த நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்ய போகிறோம் என்ற செய்தி பரவலானதுடன் எந்த காலத்திலையும் பாத்தீங்கன்னா பட்ஜெட்டா அது ஏதோ செய் பண்ணுவாங்க, பேப்பர்ல வரோம், அப்ப பாத்துக்கலாம் அப்படிங்கிற நிலை இருந்தது. ஆனால் இந்த இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான பட்ஜெட்டில் மட்டும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் பட்ஜெட்டை தாக்கல் பண்ண போறோம்னு சொன்ன உடனேயும் பாத்தீங்கன்னா எல்லோரும் தொலைக்காட்சிக்கு முன்னாடி வந்து உட்கார்ந்துட்டாங்க. இந்த பட்ஜெட் பாத்தீங்கன்னா பெண்கள் எல்லாம் பெரும்பாலுமா இந்த பட்ஜெட்டை உற்று நோக்கி பார்த்தாங்க. ஏன்னா நம்முடைய அப்பா, நம்முடைய முதல்வர் ஏதோ நமக்காக ஏதோ செய்ய போறார், அந்த உணர்வோட எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த டிஜிட்டல் திரை முன்னாடி உட்கார்ந்தாங்க, டிவி முன்னாடி கேட்டாங்க. இதுவே பெரிய விழிப்புணர்வு. இதுவே நம்முடைய அரசின் மீது மக்களுக்கு ஒரு கவனம் திரும்பி இருக்கிறது. இந்த அரசாங்கம் நம்மை காப்பாற்றும், இந்த அரசாங்கம் நமக்கான அரசாங்கன்றத அன்னைக்கு நிரூபிச்சு காட்டினாங்க. நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஒரு தாயுள்ளத்தோடு ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்திய நாட்டினுடைய நம்முடைய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க பார்லிமெண்ட்ல என்ன அறிவிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த பெண்களுக்கு பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கர்ப்பப்பையில புற்று புற்றுநோய் வரும். இன்னொன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு மார்பகத்துல புற்றுநோய் வரும். மார்பகத்துல புற்றுநோய் வருவதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த மணி பர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா லெதர் மணி பர்ஸ் அவங்க வந்து உள்ளாடையில மேல வந்து வைப்பாங்க. அதனாலேயே அந்த கிருமிகளால அவங்களுக்கு மார்பக புற்றுநோய் வரும். ஆனா பெண்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த கர்ப்ப பையினுடைய வாய் பகுதியில பாத்தீங்கன்னா புற்றுநோய் வரும். இந்த புற்றுநோயை தடுக்கிறதுக்கு நாம ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஹெச்பிவின்ற ஒரு வேக்சினை வந்து நம்ம போடணும் அப்படின்னு சொல்லி ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க. ஆனா அவங்கள அவங்கள பற்றி தான் தெரியுமே, வாய்க்கிழிய சவடால் பேசுவாங்க, கொம்பு சுத்துவாங்க, இதுதான் அவங்களுக்கு தெரியும். ஆனா அவங்க நடைமுறைப்படுத்த மாட்டாங்க. இத ஒரு எக்ஸ்தலத்துல ஒரு ஒருத்தர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பதிவை எடுத்து நம்முடைய எக்ஸ்தலத்துல போடுற நேரத்துல நம்முடைய முதலமைச்சர் அதை படிக்கிறார். அதாவது முதலமைச்சர் அதை படிச்ச உடனே அவர் கவனம் எங்க போகுது பாரு, பெண்களுக்கானது இல்லையா, பெண்களை பாதிக்கக்கூடியது இல்லையா, அத நம்முடைய முதலமைச்சர் தனி கவனம் எடுத்து என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, உடனடியா அதுக்கான மருத்துவர்களுடைய உயர் மருத்துவ அதிகாரிகள்லாம் அழைச்சு இது சம்பந்தமா பேசுறாங்க. அப்ப பேசும்போது அவங்க சொல்றாங்க, ஆமாங்க பதினாலு பதினஞ்சு வயசுல இருந்து அது போடலாம், ஆஹ் போட்டோம்னா ஒவ்வொரு டோஸும் போடுறதுக்குன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல ஆகுமே அப்படின்னு முதலமைச்சர் கிட்ட கே சொல்லும் போது முதலமைச்சர் சொல்றாரு, பத்தாயிரம் பெருசு இல்லைங்க, பெண்கள் உயிர் முக்கியம், அதை பற்றி நீங்க கவலைப்படாதீங்க, அது பணம் அது காசை பற்றி கவலைப்படாதீங்க, ஏன்னா மக்களுக்கான அரசு இது, மக்கள் நம்மளை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து நிக்க வச்சிருக்கிறாங்க, அவங்க தேர்ந்தெடுத்து இருக்கிறாங்க, அதனால நாம அவங்களுக்கு நம்ம செய்யணும். அதனால நீங்க இந்த பத்தாயிரம் ரூபான்ற காசு வேல்யூ எல்லாம் நீங்க சொல்ல வேண்டாம், அதுக்கு என்ன செய்யணும் அதை சொல்லுங்கன்னும் போது அவங்க சொல்றாங்க, இந்த ஹெச்பிவி பாத்தீங்கன்னா வேக்சின் பாத்தீங்கன்னா பதினஞ்சு வயசுல போடலாம், ஒரு மூணு டோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லும் போது பத்தாயிரம்ன்ற போது ஏழை குடும்பங்களுக்கு அது போய் போடுறது பெரிய கடினம், அவங்களால முடியாது இல்லையா, ஒரு டோஸ் பத்தாயிரம் ரூபாய் எடுத்து போடுறது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் என்ன பண்றாரு நம்முடைய முதலமைச்சர் என்ன பண்றாரு, அதுக்கு முப்பத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்குறார். இந்த ஆண்டு முப்பத்தாறு கோடி ரூபாய் ஒதுக்கி பெண்களுக்காக, அந்த குழந்தைங்களுக்கு பதினாலு பதினஞ்சு வயசு பிள்ளைங்களுக்கு அந்த பாதிப்பு வரும், அப்பவே நீங்க போட ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மூணு டோஸ் போட்டாகணும். அந்த மூணு டோஸ் போடுறதுக்கு நீங்க அது ஆரம்பத்துல நாலாயிரம் ரூபாயில இருந்து அந்த அந்த தன்மையை பொறுத்து, அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து நாலாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா அதனுடைய விலை மதிப்பு இருக்கும். இது அரசாங்கமே ஏத்துக்குது. ஆனா இந்தியால ஒரு அஞ்சு மாநிலத்துல பண்றாங்க. ஆனா அஞ்சு மாநிலத்துல பண்ற நேரத்துல இது மத்திய அரசாங்கம் மானியமா தான் கொடுக்குறான். மத்திய அரசாங்கம் அதுக்கு வந்து பணம் ஒதுக்கல, அந்த திட்டத்துக்கான எதுவுமே செய்யல. என்ன பண்றான், மானியம் கொடுக்குறான். ஆனா நம்ம முதலமைச்சர் என்ன பண்றோம், முழுக்க ஃபுல் அண்ட் ஃபுல் நாமளே ஏத்துக்கிறோம், நாமளே அரசாங்கமே ஏத்துக்குது. அவன் மானியம் கொடுக்குறான் இல்ல அதை பற்றி கவலைப்படல, பெண்களுக்காக. அதாங்க இது ஏன் அப்பான்னு சொல்றாங்கன்னு இதுல இருந்து தெரியுதா? இதுல இருந்து தெரியுதா? நம்முடைய முதலமைச்சர் அப்பான்னு சொல்றதுக்கு காரணம், பெண்களுக்கான ஒரு பாதிப்பு வர நேரத்துல அதை என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா உடனடியா இம்ப்ளிமெண்ட் பண்றார். இந்த நிதிநிலை அறிக்கையிலே அறிவிச்சிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான நிதிநிலை அறிக்கையிலே சொல்றார், அந்த கர்ப்ப பையினுடைய வாய்ப்பகுதியில வரக்கூடிய அந்த புற்றுநோய்க்கு நாம உடனடியா அதுக்கான தடுப்பு ஊசியை நாம் போட்டாக வேண்டும் என்று தாயுள்ளத்தோடு செய்கிற ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் என்பதை மறந்துடாதீங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரூபாயினுடைய மதிப்பை குறி குறியிடுகிற நேரத்துல பாத்தீங்கன்னா ரூன்னு சொல்லி நம்முடைய முதலமைச்சர் வந்து அதை கொண்டு வந்தார். இதுக்கு முன்னாடி இங்க ஆங்கிலத்துல போடும்போது ஆர்எஸ் போடுவாங்க, ருபீஸ ஷார்ட்டா ஆர்எஸ் போடுவாங்க. ஆனா இப்போ நம்முடைய முதலமைச்சர் அதை தமிழ்ல ரூன்னு போட்டு அந்த அந்த மதிப்பீடை போட்டாங்க. ஒரு ரெண்டாயிரம் கோடியா ரூ ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அப்படிங்கிறத அந்த கொண்டு வந்து காட்டினாங்க. இத போட்ட உடனேயும் பாத்தீங்கன்னா bjp காரெல்லாம் துள்ளி குதிக்க ஆரம்பிச்சுட்டான். உம் என்னடா இப்படி போடுறாரு, என்னடா அதான் அதுதான் கலைஞருடைய வளர்ப்பு, முறையாக அரசியல் வளர்ந்தது. நீங்க மட்டும் தமிழ்நாட்டுல இந்த நீங்க இந்தியை திணிப்பீங்க, இந்திக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க, சமஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நீங்க இப்ப வீசுற வெஞ்சாமரைக்கெல்லாம் நாங்க வந்து அதுக்கெல்லாம் நாங்க உடன்பட மாட்டோம். ஆமா, உங்களுக்கெல்லாம் ரத்தன கம்பளம் போட்டு வரவே சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. ஏன்னா இது மக்களுக்கான அரசாங்கம். அதை தான் நம்முடைய முதலமைச்சர் அடிக்கிறார். நீ என்ன தமிழுக்கு நம்ம இந்த மும்மொழி கொள்கைக்கு நீ என்ன பண்றேன்னு சொன்ன, கையெழுத்து போட்டாதாண்டா ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி கொடுப்பேன்னு. இதனுடைய உள்நோக்கம் என்னன்றதை நம்முடைய முதலமைச்சர் புரிஞ்சுக்கினார். உன்னுடைய உள்நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நீ வந்து இந்தியையும் சமஸ்கிருதத்தை வளர்க்கறதுக்காக நீ பண்றன்றதை தெரிஞ்சுக்கின்னு நம்ம முதலமைச்சர் அடிக்கிறார் பாரு. இந்த பட்ஜெட்ல காசனுடைய மதிப்பை ரூபாய் ரூன்றத குறியிட்டு காட்டியிருக்கிறார். இதுதான் நம்முடைய முதலமைச்சர் தில்லா தைரியமா, உங்களுக்கெல்லாம் நான் அடிப்பணிய மாட்டேன்டா, மக்களுக்கு தானே நான் உண்மையா இருப்பேன், உங்களுக்கெல்லாம் வந்து உண்மையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றதை அதை நிரூபிச்சு காட்டினார். நான் இன்னும் கூட நம்ம கேட்போமே, இன்னும் கூட நம்ம அந்த பட்ஜெட்டை நல்லா பாத்தீங்கன்னா இந்த பட்ஜெட்ல மிகப்பெரிய சிறப்புகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நம்முடைய தனி தனிநபர் வருமானம் பாத்தீங்கன்னா, பொருளாதார நிபுணர்கள், தமிழ்நாட்டினுடைய பொருளாதார நிபுணர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க, தனிநபர் வருமானம் இன்னைக்கு கூடி இருக்குது. அதுல முதல் மாவட்டமா இருக்கக்கூடியதுன்னு கேட்டீங்கன்னா செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை. இந்த மா இந்த மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு தனிநபர் வருமானம் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் வரைக்கும் இன்னைக்கு உயர்ந்து இருக்குது. தனி தனிநபர் வருமானமே அது வந்து இருக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு கோடிட்டு காட்டு இருக்கிறாங்க. இந்த பட்ஜெட்ல இன்னொரு கூட சிறப்பு, இந்த எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறாரு, கடன் வாங்கி இருக்கிறாங்க, கடன் தமிழ்நாட்டுல கடன்ல மூழ்குதுன்றாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த நேரத்துல கடன் எவ்வளவு இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா நூத்தி இருபத்தி நாலு பர்சன்ட் உன்னுடைய ஆட்சி காலத்துல இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்முடைய இந்த பட்ஜெட் அறிவிக்கிற நேரத்தை கூட தொண்ணூத்தி மூணு சதவீதம் தான் இன்னைக்கு நம்முடைய கடன் அந்த சுமை இருக்குதே தவிர, இது வந்து உங்களை போல அது குட்டி போட்டு குட்டி போட்டு குட்டி போட்டு வளரல. அதை கட்டுப்படுத்தக்கூடிய முதலமைச்சர் யாருன்னா நம்முடைய முதலமைச்சர். இந்த பட்ஜெட்ல இன்னும் கூட சொல்லணும்னா இந்த நிதிநிலை அறிக்கையில நம்முடைய தமிழக முதலமைச்சர் தாயுள்ளத்தோட நிறைய செஞ்சிருக்கிறாங்க. உன்னை தலைவர் இன்னைக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் இன்னைக்கு கூட ஒரு கடிதத்துல எழுதுறாரு. எழுதும்போது சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஆந்திர மாநிலத்துல பாத்தீங்கன்னா திருநங்கைகள் திருநங்கைகள் பாத்தீங்கன்னா போக்குவரத்து சரி செய்யற வேலையில அவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதை நான் ஒரு செய்தியை படிச்சேன். உடனே நம்முடைய முதலமைச்சர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய திருநங்கைகளை அவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, முதலமைச்சர் ஊர்காவல் படையில ஊர்காவல் படையில அவங்களுக்கு சேர்த்துட்டு அவங்களுக்கு பயிற்சியும் கொடுக்கிறார். அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்களையும் அவங்கள வந்து ஒதுக்க கூடாது, சமுதாயத்துல அவங்களுக்கு ஒரு தனி அவங்களுக்கு ஒரு அந்தஸ்தை கொடுக்கணும். இது யார் நினைக்கிறது? நம்முடைய முதலமைச்சர். இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த சிந்தனையே கிடையாது. நம்முடைய முதலமைச்சர் வந்ததுக்கு முன்னாடி இன்னும் கூட பெண்களுக்கு நீங்க சொத்து ஒரு பத்து லட்சம் ரூபாயில ஒரு சொத்து வாங்குறாங்கன்னா அவங்க பேர்ல பதிவு பண்றாங்கன்னா அதை பதிவு பண்ணும் போது பெண்கள் பேர்ல பதிவு ஆனா ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் குறைக்கப்படும். இந்த முதலமைச்சர் இந்த பட்ஜெட்ல சொல்லி இருக்கிறாங்க. இது யாருக்கு இந்த சிந்தனை வரும்? அதாவது பெண்களுக்கு தனி கவனம் செலுத்த வேண்டும், அவர்களை சமுதாயத்தில் உயர்த்த வேண்டும் அப்படிங்கிறத கொண்டு வந்து காட்டின பெருமை நம்முடைய முதலமைச்சர். இப்ப கூட சொல்றாரு, என்ன சொல்றாரு கேட்டீங்கன்னா, பெண்கள் சுய உதவி குழு நம்ம ஆரம்பிச்சோம், எண்பத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சோம், தர்மபுரியில ஆரம்பிச்சோம். அந்த பெண்கள் சுய உதவி குழு அதிமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா கிடப்புல போட்டான். கிடப்புல போட்டான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு சுழல் நிதி தர்றது இல்ல, எந்த உதவியும் செய்யறது இல்ல. ஆனா அவங்களே நடத்தி இருந்தாங்க அதிமுக ஆட்சியில. ஆனா இப்ப திமுக ஆட்சி வந்ததுக்கு பின்னால் அவங்களுக்கு கடன் தாராளமா, வங்கியில தாராளமா கடன் கொடுக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். இந்த பட்ஜெட்ல மேலும் பத்தாயிரம் சுய உதவி குழுக்கள் உருவாக்கப்படும் நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். இந்த பட்ஜெட் பாத்தீங்கன்னா இன்னும் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, அதாவது இந்த பட்ஜெட் முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு தனி கவனம் செலுத்தி இருக்கிற முதலமைச்சர். கொளத்தூர்ல ஒரு பயிற்சி பட்டறை ஒண்ணு உருவாக்கி இருக்கிறாங்க. அதாவது ஐஏஎஸ் அகாடமி மாதிரி அங்கேயும் இதை வந்து தமிழ்நாடு முழுவதும் முப்பது இடங்கள்ல கொண்டு வந்து காட்டணும். அப்ப பிள்ளைங்கெல்லாம் சொல்லுதுங்க, என்ன சொல்லுதுன்னா எங்களுக்கு எவ்வளவு எளிமையா போச்சு, ஆயிரக்கணக்குல கொடுத்து நாங்க புத்தகத்தை வாங்கினோம். ஆனா ஒவ்வொரு அந்த பயிற்சி இடத்துலயும் ஒரு லட்சம் புத்தகங்கள் இருக்கும். அது எல்லா சம்பந்தமா, தொழில் சம்பந்தமா, காவல்துறை, இப்ப அந்த ஐஏஎஸ் படிக்கிறவங்க, ஐபிஎஸ் படிக்கிறவங்க, இவங்களுக்கு அதை எளிமை. அது கூட அந்த அந்த நீங்க அவங்க படிக்கிற பட்டறை உருவாக்குறாங்க பாத்தீங்களா, அத பாத்தீங்கன்னா ஏசி ஏசி ரூம் போட்டு அங்கேயே கணினி, அங்கேயே கணினி கம்ப்யூட்டர் அங்கேயே இருக்கும். இன்னும் கேட்டீங்கன்னா ஒரு ரேக்ல இருந்து ஒரு புத்தகம் எடுக்கணும்னா கூட அவன் நடந்து போய் எடுக்க தேவையில்ல, அந்த சுழல் சேர் அப்படியே அந்த வீல் சேர்லயே போலாம், வீல் சேர்லயே போய் எடுத்துட்டு வந்துடலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு அது மிகவும் ப பல பயன் பலனுள்ளதாக இருக்கும். இந்த பட்ஜெட்ல கொண்டு கொடுத்திருக்கிறாங்க. இந்த பட்ஜெட் பாத்தீங்கன்னா இன்னும் கூட சொல்றா, நம்முடைய பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் தனி கவனம் செலுத்தி நல்ல கவனிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா நிறைய வேலைகள் கிடைக்கும். கட்டுமான தொழிலாளர்களுக்கு நிறைய வேலைகள் வரும். ஏன் கேட்டீங்கன்னா நம்ம இதே பக்கத்துல இருக்கக்கூடிய கிண்டியில மேம்பாலம் கட்ட போறன்றாங்க. இன்னும் கலைக்கல்லூரி, ஆலத்தூர்ல ஒரு கலைக்கல்லூரி வரப்போகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க கோவளத்துல பாத்தீங்கன்னா ஒரு டேம் கட்ட போறாங்க, முன்னூத்தி ஐம்பது கோடியில ஒரு டேம் கட்ட போறாங்க. இப்படி எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா கட்டடங்கள் இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா நிறைய கட்டணம்னு சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. இது உயிருள்ள உயிருள்ள ஒரு நிதிநிலை அறிக்கை. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பது முறை என்ன நடக்குன்னு கேட்டீங்கன்னா அம்மா, புரட்சி தலைவி, புடலங்கா தலைவி, இதுதான் இருக்குமே தவிர இந்த வர்ணனைகள் தான் இருக்குமே தவிர, ஆனா இந்த பட்ஜெட்டை நீங்க பாத்தீங்கன்னா முதலமைச்சர் பெயரை எந்த இடத்துலயும் சொல்லாத அளவுக்கு அவர் எச்சரிக்கையா சொல்லிட்டார். நம்முடைய முதலமைச்சர் என்ன பாராட்டக்கூடாது, இந்த நிதிநிலை அறிக்கையில என்ன பாராட்டக்கூடாது, புகழக்கூடாது.
என்ன செய்ய போறீங்க, உங்களுக்கு என்ன தேவை, அதை நீங்க இந்த பட்ஜெட்ல குறிப்பிடுங்கன்னார். அப்படி ஒரு நிதிநிலை அறிக்கை இந்த பட்ஜெட் கொடுத்திருக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இந்த பட்ஜெட் தான் பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் முப்பத்தெட்டு நிமிஷம் ரெண்டு மணி நேரம் முப்பத்தெட்டு நிமிஷம் இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா அவ்வளவு செய்திகள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தைந்து பக்கங்கள் பாத்தீங்கன்னா தமிழுக்காகவே செஞ்சிருக்கிறாங்க. தமிழுக்காகவே பாத்தீங்கன்னா இந்த தமிழ் மொழி இன்னும் கட்டின திருக்குறளை இன்னும் நாற்பத்தைந்து மொழிகளில் இன்னும் நாற்பத்தைந்து மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் கேட்டீங்கன்னா நம்முடைய தமிழ் வளர்ச்சிக்காக நம்முடைய முதலமைச்சர் பல நூலகங்களை உருவாக்க போறாங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மடிக்கணினி தேவைன்னா மடிக்கணினியை வாங்கிக்கலாம், இல்ல டேப் வேணா டேபை கொடுக்கலாம். இது இந்த அரசாங்கம் அவங்க விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி செய்யறாங்க இந்த அரசாங்கம். இப்படி இந்த அரசாங்கம் பாத்தீங்கன்னா இந்த மத்திய அரசாங்கம், தமிழ்நாட்டு அரசாங்கம் இப்போ இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கிறார். ஒன்றிய அரசாங்கம் சொல்லிட்டா என்ன சொல்லிட்டான்னு கேட்டீங்கன்னா, அந்த கல்விக்கு ஒதுக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டான். ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடியை நீ கொடுக்கலனால பரவாயில்ல, தமிழ்நாட்டின் நிதியிலிருந்து நாங்க தரோம். தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் ஆசிரியர்களுக்கு இந்த அரசாங்கம் சம்பளம் கொடுக்கும், அவங்கள பாதுகாக்கும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்யும். இதை சொல்ற முதலமைச்சர் யாருன்னா நம்ம முதலமைச்சர் இந்த பட்ஜெட்ல சொல்லி இருக்கிறார். சார், ஒரு குழந்தை சொல்றா சார், நன்முகைன்னு ஒரு குழந்தை சொல்றா, ஒன்றிய அரசாங்கம் உங்களுக்கு பட்ஜெட்ல காசு கொடுக்க மாட்டேன்றாங்களா, நான் பத்தாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சுக்கிறேன் முதலமைச்சர் அவர்களே நீங்க வாங்கிக்கங்கன்றா. பாத்தியா, குழந்தைகளுக்கு குழந்தைகளுக்கு கூட இந்த அரசு செய்கிற நல்ல விஷயத்தை வரவேற்குது. பாத்தீங்களா? இது எதுக்காக சொல்றேன்னா அரசாங்கத்தின் மீது மக்கள் எந்த அளவுக்கு கவனம் செலுத்தி இருக்காங்கன்றத புரிஞ்சுக்கணும். இந்த பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா பல நல்ல திட்டங்கள் வந்திருக்குது. இந்த பட்ஜெட் மக்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், மக்களுக்காக சேவை செய்யும். மருத்துவத்துறையில இன்னும் பெரிய அளவிற்கு இன்னும் இன்னும் இந்த இந்தியால மருத்துவத்துறையில நாம தான் முதலிடத்துல இருக்கிறோம். இந்த மருத்துவத்துறையில இன்னும் எங்கெல்லாம் காசநோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அந்த மருத்துவமனை கட்டி கொடுக்கிறோம். இது யார் சொல்றது? நம்முடைய முதலமைச்சர். நோயாளிகள் தமிழ்நாட்டில் இருந்தால் அவர்களுக்கு பாதுகாக்கக்கூடிய அரசாங்கம் இந்த அரசாங்கம் சொல்லி மக்களுக்கான அரசாங்கம். இந்த பட்ஜெட் இன்னும் இந்த பட்ஜெட்டை முடிச்சுட்டு என்ன பண்ண போறீங்கன்னு மக்கள் கேட்கிற நேரத்துல அவர் சொல்றாரு, நான் அறிவித்த திட்டங்களை எல்லாம் அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் முடுக்கிவிட்டு நாம சொல்லிட்டோம், அதை செய்து காட்டணும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு. தெரிஞ்சுக்கங்க, சில பேரு அவ அறிவிக்கிற அறிவிப்பு பாத்தீங்கன்னா பத்திரிகையில இருக்கும். ஆமா, பத்திரிகையில இருக்கும். இன்னும் கட்டினா அதை அவ பட்ஜெட் பாத்தீங்கன்னா ஒரு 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 அறிவிப்பா தான் இருக்குமே தவிர செயல்படுத்துவதற்கு எந்த அரசாங்கம் முனைப்பாக இருக்காது. ஆனா நம்முடைய முதலமைச்சர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மக்களுக்காக இந்த அறிவித்த திட்டங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள். அவருடைய பிறந்த நாள் இன்னும் பல ஆண்டு காலம் அவர் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரே ஆளு மேல நூத்தி நாற்பத்தஞ்சு கட்சி பெண்கள், பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன், ஒருத்தன் மேல நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இவங்க பேசுறாங்க பேச்சு. அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே. இந்த கும்பல்லாம் பாலியல் சுரண்டலை பத்தி பேசலாமா? இந்தியா முழுதும் பாலியல் சுரண்டலை பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்.